Hi friends, good evening. வீட்டில் வந்து சுத்தமாக நெய் காலி ஆயிடுச்சு. ஸோ நெய் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து 1 கிலோ வெண்ணெய். நம்ம வெண்ணெய் வாங்கி நெய்யாக ப்ரிப்பேர் பண்ணிப்போம். நம்ம கடையிலலாம் நெய் வாங்குறது கிடையாது. வெண்ணெய்க்கே ஃபேமஸ் ஊத்துக்குளி. அங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து நான் வெண்ணெய் வாங்கிப்போம். எப்படி எங்களுக்கு மந்த்லி 1 லிட்டர் டு 1.5 லிட்டர் நெய் தேவைப்படும். எனக்கும் பாப்பாவுக்கும் எல்லா ஃபுட்டுக்கும் நெய் வேணும். தோசைன்னா நெய், இட்லி நெய், எல்லாமே நெய் தான் எங்களுக்கு வேணும். நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி காய்ச்சிட்டு இதோட முடிக்க மாட்டேன். லாஸ்ட்டாக கருவேப்பிலை இல்லைன்னா முருங்கைத்தழை வந்து ஆட் பண்ணிப்பேன். அப்போ அதோட மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். 1 கிலோ வெண்ணெயில் வந்து நம்ம 800 ml வந்து நெய் கிடைக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நெய் வந்து காய்ச்சி முடித்து ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஒரு 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த க்ரீமியாக இருக்கும். சூப்பராக இருக்கும். Thank you so much. Happy ending.